கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வணக்கம், நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரர் astrotamilai சேனலுக்காக போன பதிவுகள்ல பித்ருதோஷத்தை பத்தி ரொம்ப விவரமா பார்த்தோம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த, ஆனா பலரும் சரியா தெரிஞ்சுக்காத இன்னொரு விஷயந்தாங்க இந்த பெண் சாபம். குறிப்பா கன்னிப்பெண் சாபம். சாபம் தோஷம்னு சொல்லி பயமுறுத்துறீங்களேன்னு நினைக்காதீங்க. ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அதுக்கேத்த மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கிட்டு அதுக்கான தீர்வையும் தேடிக்கலாமுல்ல. வாங்க, இத பத்தி தெள்ள தெளிவா இன்னைக்கு பார்ப்போம். பெண் சாபம்னா என்ன? அது எதனால ஏற்படுது? ஒரு ஆணோ பெண்ணோ தன்னோட முற்பிறவியிலேயோ அல்லது இந்த பிறவியிலேயோ ஒரு பெண்ணுக்கு மனரீதியாவோ உடல் ரீதியாவோ துன்பம் கொடுத்திருந்தா, அவங்களை ஏமாத்தி இருந்தா, அவங்களோட கண்ணீருக்கு காரணமா இருந்திருந்தா, அந்த பெண்ணோட மனசுல இருந்து வர்ற ஆற்றல் தான் சாபமா மாறுது. காதலிச்சு ஏமாத்துறது, திருமணம் செஞ்சுட்டு கைவிடுறது, பெண்களை தகாத வார்த்தைகள்ல திட்டுறது, அவமானப்படுத்துறது, ஒரு பெண்ணோட சொத்தையோ பொருளையோ அபகரிக்கிறது. இதுல ஒரு கன்னிப்பெண்ணை ஏமாத்துறதும் அவங்க மனச உடைய வைக்கிறதும் மிக கடுமையான கன்னிப்பெண் சாபத்தை உண்டு பண்ணும். ஒரு பெண்ணோட கண்ணீர் ஒரு குடும்பத்தையே சாய்க்கும்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? அந்த ஆற்றல் நம்ம ஜாதகத்துல தோஷமா வந்து உட்கார்ந்துடுதுங்க. எந்த கிரகம் காரணம்? ஜாதகத்துல எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த தோஷத்துக்கு காரணமான முக்கிய கிரகம் சுக்கிரன், வீனஸ். ஜோதிடத்துல சுக்கிரனத்தான் களத்திர காரகன்னு சொல்லுவோம். அதாவது காதல், திருமணம், மனைவி, சுகபோகங்கள், ஆடம்பரம், இது எல்லாத்துக்கும் அவர்தான் அதிபதி. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தாலே அவங்களுக்கு பெண்கள் மூலமான பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு. ஜாதகத்தில் கண்டறியும் வழிகள். சுக்கிரன் நீசம், டெபிலிட்டேட்டட் வீனஸ், இதுதாங்க மிக முக்கியமான அமைப்பு. ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கிரன் கன்னி ராசியில இருந்தா அதுக்கு சுக்கிரன் நீசமடைந்தார்னு அர்த்தம். இது வலுவான பெண் சாபத்தை குறிக்கும். குறிப்பா கன்னிப்பெண் சாபத்தை காட்டும். சுக்கிரனும் பாவிகளும். சுக்கிரன் கூட பாவ கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய் மாதிரியான கிரகங்கள் ஒரே கட்டத்துல இருக்கிறது, அல்லது இந்த பாவ கிரகங்களோட பார்வை சுக்கிரன் மேல படுறது. ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். ஜாதகத்துல லக்னத்துல இருந்து ஏழாம் வீடுதான் திருமண வாழ்க்கையை குறிக்கும் இடம். இந்த ஏழாம் வீட்டுல ராகு, கேது, சனி மாதிரியான கிரகங்கள் இருந்தா அதுவும் பெண் சாபத்தோட அறிகுறிதான். திருமண வாழ்க்கையை குறிக்கும். ஜாதகத்துல லக்னத்துல இருந்து ஏழாம் வீடுதான் திருமண வாழ்க்கையை குறிக்கும். இந்த ஏழாம் வீட்டுல ராகு, கேது, சனி மாதிரியான கிரகங்கள் இருந்தா அதுவும் பெண் சாபத்தோட அறிகுறிதான். சுக்கிரன் மறைவு ஸ்தானங்களில் இருப்பது.
சுக்கிரன் ஜாதகத்துல 6, 8, 12ஆம் வீடுகள்ல மறைஞ்சு இருந்தாலும் அதோட முழு பலனையும் கொடுக்க முடியாது. இதுவும் ஒரு வகையான தோஷம்தான். இந்த சாபத்தோட பாதிப்புகள் எப்படி இருக்கும்? திருமண தடை, வயசானாலும் சரியான வரன் அமையாம தள்ளி போய்கிட்டே இருக்கும். திருமண முறிவு, எல்லாம் பேசி முடிச்சு கல்யாண தேதி குறிச்சதுக்கு அப்புறம் சின்ன காரணத்துக்காக கல்யாணம் நின்று போகும். சுகமில்லாத திருமண வாழ்க்கை, கல்யாணம் ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியாம நிம்மதியில்லாத நிலை இருக்கும். பிரிவினை, கருத்து வேறுபாடு முத்தி தற்காலிக பிரிவினையோ அல்லது விவாகரத்தோ ஏற்பட வாய்ப்புண்டு. குழந்தை பாக்கியத்தில் தாமதம், இந்த தோஷம் வம்சவிருத்தியையும் பாதிக்கும். பொருளாதார இழப்பு, பெண்கள் மூலமாகவோ அல்லது தேவையில்லாத சுகபோகங்களுக்கு ஆசைப்பட்டோ பணத்தை இழக்க நேரிடும். விமோச்சனம் மற்றும் பரிகாரங்கள் அடுத்து பார்ப்போவுங்க. பிரச்சனைக்கு தீர்வு இல்லாம இல்லைங்க. மனசார திருந்தி சரியான பரிகாரங்களை செஞ்சா நிச்சயம் விமோச்சனம் உண்டு. இந்த சாபத்திற்கான முதன்மையான பரிகாரம், முதல்ல பெண்களை மதியுங்க. உங்க அம்மா, சகோதரி, மனைவி, மகள், உடன் வேலை பார்க்கும் பெண்கள்னு உங்க வாழ்க்கையில சந்திக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் மரியாதை கொடுங்க. தெரியாம கூட அவங்க மனசு நோகும்படி நடந்துக்காதீங்க. இதுதான் நீங்க செய்யக்கூடிய முதல் மற்றும் மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். பெண் சாபத்திற்கான ஆலய வழிபாடு என்னன்னு இப்போ பார்ப்போமுங்க. கஞ்சனூர் சுக்கிரனுக்குரிய ஸ்தலம் இது. கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற இந்த கஞ்சனூர் சுக்கிரபுரீஸ்வரர் கோயிலுக்கு போய் சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வர்றது மிக சிறந்த பரிகாரம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் ரங்கநாயகி தாயாரையும் வெள்ளிக்கிழமைகள்ல போய் சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். தாயார் வழிபாடு பெண் சாபத்தின் கடுமையை குறைக்கும். திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில், திருமண தடையால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். உங்க ஊர்ல இருக்கிற சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் எதுவா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி அம்மனை மனமுருக வேண்டிக்கோங்க. காமாட்சி மீனாட்சி வழிபாடு உடனடி பலனை கொடுக்கும். செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்னன்னு தெளிவா பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைகள்ல இந்த தானங்களை செய்யறது ரொம்ப நல்லது. சுக்கிரனுக்குரிய தானியம் மொச்சை. இத ஊற வச்சு பசுமாட்டுக்கு கொடுக்கலாம் அல்லது தானம் செய்யலாம். வெள்ளை நிற வஸ்திரங்கள், தயிர், பால், நெய், அரிசி போன்றவற்றை ஏழை பெண்களுக்கு தானம் கொடுப்பது நல்லது. நல்ல நறுமணம் மிக்க மல்லிகை பூ, சந்தனம், பன்னீர், வாசனை திரவியங்கள் போன்றவற்றை வாங்கி அம்மன் கோயிலுக்கு கொடுக்கலாம். இந்த சாபத்திற்காக அடுத்ததாக ஒரு ஏழை கன்னிப்பெண்ணோட படிப்பு செலவுக்கோ அல்லது திருமண செலவுக்கோ உங்களால முடிஞ்ச உதவிய செய்யறது பல தலைமுறை சாபத்தையும் போக்கக்கூடிய மகா புண்ணியம். இந்த பரிகாரங்களை எல்லாம் நம்பிக்கையோடவும் முழுமையான ஸ்ரத்தையோடவும் செய்யுங்க. செய்த தவறுகளுக்காக மனதார மன்னிப்பு கேட்டு இனிமேல் எந்த பெண்ணுக்கும் தீங்கு நினைக்க மாட்டேன்னு உறுதி எடுத்துக்கிட்டாலே அந்த பராசக்தியானவள் உங்க தோஷங்களை களைந்து வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிச்சயம் தந்தருள்வாள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய அப்டேட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுடைய வேற ஏதாவது தகவல் பற்றி கேள்விகள் இருந்தாலும் கமெண்டில் கேட்கலாம். அதற்கான வீடியோவும் சேனலில் பதிவிடப்படும். நன்றி. உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன் astrotamilai சேனலுக்காக.